அன்புள்ளம் கொண்ட ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் ராசின்றது காலபுர தத்துவத்தில் எட்டாவது வீடாக இருக்கு இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து செவ்வாய் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு பொதுவாக இந்த ராசி வந்து இந்த ராசியில சந்திரன் வந்து நீசம் அடைகிறார் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஆனால் அவர் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி இந்த வீட்டெலாம் நீசமடைகிறார் உங்களுக்கு நேர் ஏழாவது வீட்டில் வந்து அவர் உச்சமடைகிறார் பொதுவாக இந்த ராசிக்கு வந்து செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு ராசின்றதுனால பொதுவாக வந்து முன்கோபியா இருப்பாங்க டக்குன்னு எடுத்த உடனே கோவம் வந்துடும் பல விஷயங்களை வந்து சண்டை போட்டு காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த ராசியில சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து காவல்துறை இராணுவம் மில்ட்ரி இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு அநேகமாக விருச்சிகராசி என்பர்கள் வந்து அரசாங்க வேலை பார்க்குறவங்களாக இருப்பாங்க ஏன்னா தொழில்தானத்துக்கு அதிபதி சூரியன் அதனால் அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களுக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாக பொருளாதார ரீதியில் நல்லாவே இருக்கும் ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி வந்து குரு அப்படின்றதுனால பொதுவாகவே பொருளாதார ரீதியில் நல்லா தான் இருக்கும் இதில் நான் சொல்கிறேன் ஜென்ரலான பலன்கள் இவங்களுக்கு நடக்கூடிய ஜென்ரலான பலன்கள் இப்போ வந்து உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருக்காரு உங்களை ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருந்தார் இப்போ எட்டாவது வீட்டுக்கு போயிருக்கார் பொருளாதார ரீதியாக ஒரு சில நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது இந்த ராசியை பொறுத்தளவில் நம்ம முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து பொதுவான பலன்கள் இலவசக்காரங்களுக்கும் இதே பலன்கள் தான் இப்போ நம்ம சொல்றது விருச்சிக ராசி ஜூன் மாசத்துக்கு சொல்கிறது ஆனால் இளவயசுக்காரங்களுக்கு வேறு தசாபூதி நடக்கும் நடுத்தரமானவங்களுக்கு வேறு புத்தி நடக்கும் வயசானவங்களுக்கு வேறு தசாபூத்தி நடக்கும் ஸோ அப்போ வந்து அவங்களுடைய தசாபுத்தின்னு நடக்கிறது அப்போ கோச்சாரதல் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இது ரெண்டையும் இணைச்சி வச்சு பார்க்கும்பொழுது தான் முழுமையான ஒரு பலன் கிடைக்கும் அதனால் பொதுவாக வந்து உங்கள் ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோடர் அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிங்க பாருங்கள் எப்போ பார்த்தாலும் ஜாத தூயின்னு போகணும் அப்படின்றதில் படிப்பு கல்யாணம் வேலை இடமாற்றம் வீடு கட்டுறது இடம் வாங்குறது பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு முக்கியமான காலகட்டங்கள் வரும் பொழுது அப்போ வந்து நீங்கள் ஒரு ஜோயிடரை கன்சல்ட் பண்ணிக்கிறதுனால தான் வெளிநாடு பிரயாணம் பண்ணுறது இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க விஷய இருப்பாங்க ஒம்பதாவது இடத்துக்கு சந்திரன் அதிபதின்றதுனால சந்திரன் நல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி யாரும் உங்களுக்கு ஜோயிடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணால் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம் நம்ம வந்து பேசி உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த கோச்சார பழங்களையும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களும் வந்து ஒரு முறை கன்சல்ட் பண்ணிக்கலாம் வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் பொதுவாக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பல புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஆனால் வந்து உடல்நிலையும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது மனநிலையும் அடிக்கடி உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது அதனால இது ரெண்டையும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது ஆனால் வந்து புதிய வாய்ப்புகளும் வரும் ஒரு சில பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு வேலையை போகிறது வரும் புதிய திட்டங்கள் தொடங்கிறதுக்கும் உறவுகளை வீட்டில் உறவுகளை வந்து சரி பண்ணுறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல காலம் சொல்லலாம் அதனால் ஆனாலும் வந்து உங்களுக்கு வந்து மன அழுத்தம் குழப்பமாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா அதை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மனசை வந்து சரி பண்ணுறதுக்கு தியானம் யோகா இது மாதிரிலாம் பண்ணலாம் கடவுளை வேண்டலாம் ஒரு பிரதோஷம் அப்படின்னா சிவன் கோயிலில் போய் அந்த ஒரு மணி நேரம் அமைதியாக உட்காந்துருக்கலாம் அது மாதிரி கடவுளை வேண்டிக்கலாம் வேலையை பொறுத்தல புதிய வாய்ப்புகள் ஏற்படும் உங்களுடைய கடமை உணர்வுக்குள்ள திறமை நீங்கள் வேலை பார்க்கறதுல உங்களுக்குள்ள விசுவாசம் கடமை உணர்வு அதெல்லாம் வந்து எல்லாரும் பார்த்து வியந்து போவாங்க புதிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஜெயிக்கும் ப அதனால் பதவி உயர்வு புதிய பொறுப்புகள் இது மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா அவங்களுக்கு வேலை அதிகரிக்கும் அப்படின்றத புரிஞ்சுங்க வேலை அதிகரிக்கிறதுனால மன அழுத்தங்கள் கிடைக்கும் அதனால் வந்து நீங்கள் வேலை போய் பார்க்கும்பொழுது வேலை பார்க்குற இடத்துல வேலையில் வந்து கவனமாக இருங்க ம மன அழுத்தத்தினால வேலையில் எதையாச்சும் தவற விடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு பண நிலைமை சாதாரணமாக இருக்கும் சில எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படலாம் முதலீடுகளில் வந்து நல்லா கவனம் செலுத்துங்க செலவுகளை வந்து கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிப்பு அதிகமாகும் அதனால் அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை இது பண்ணும் பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நீங்கள் ஏதாச்சும் மாட்டிக்கிறதுக்கு ஏதாச்சும் தப்பு நடந்துறது எங்கேயாச்சும் மிஸ் பண்ணிடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முதல்ல எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருக்கும் குடும்பத்தை பொறுத்தளவு குடும்ப உறவுகளோடைய நல்லா முன்ன இருந்ததெல்லாம் விலகி அமைதி நெருக்கம் அதிகரிக்கும் பழைய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்வு தீர்வு தீர்த்துடலாம் எல்லா பிரச்சனையும் ஒரு தீக்கிறதுக்கான டைம் வந்துருச்சு அது தீர்த்துடலாம் உறவுகள் வந்து நல்லபடியாக இருப்பாங்க புதிய சந்திப்புகள் ஏற்படும் பெற்றோர்கள் சொந்தக்காரங்கள்ட்டெல்லாம் நல்ல உறவினங்கள் இருக்கும் குடும்பத்தில் வந்து சந்திப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சொந்தக்காரங்க அவங்களோட சந்திப்புகள் வந்து உங்களுக்கு மனத்துக்கு ம வந்து மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும் உடல்நிலையை பொறுத்தவரை சிறிய தலைவலி வரலாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அடிக்கடி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அதெல்லாம் அப்பப்போ டாக்டரை கூட பார்த்துங்க ஆனால் பெருசாக எதுவும் வரது இல்லை பெருசாக எதுவும் அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பொதுவாக மன அழுத்தம்னால தான் அந்த தலைவலி மைக்ரேன் மாதிரி தலைவலாம் வரும் அதனால் மன அழுத்தத்துக்கு வந்து நீங்கள் தியானம் யோகா அதெல்லாம் பண்ணுங்கள் லட்னம் பிடிச்ச சாமி பேரை வந்து டெய்லி வந்து சொல்கிறதுக்கு பழகிக்குங்க செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வந்து நீங்கள் முருகனுக்கு பூஜை பண்ணுங்கள் இல்லாட்டினா குரு பகவானுக்கு போய் பூஜை பண்ணுங்கள் இல்லாட்டினா திருச்செந்தூர் ஒரு தரம் போயிட்டு வாங்க ஓம் மார்க்கண்டேயா எனமஹா அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லலாம் சிவபெருமானுக்கு விளக்கு போடலாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய விஷயங்கள் ஸோ இதெல்லாம் இந்த மாதம் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த முக்காவாசி பிரச்சனை நீங்கள் தேர்ந்துடும் உங்களுக்கு பொதுவாக இந்த வீடியோவை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் எல்லாருக்கும் வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்ன உங்களுக்கு எப்படி இருந்தது உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரியுங்க தெரிவிங்க நம்ம ஒரு கம்யூனிட்டியாக சேர்ந்து நம்ம வளரலாம் இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்